வணக்கம் நண்பர்களே, சண்முகம் பரணி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் நம்ம சண்முகம் வந்து துரையை வந்து கோர்ட்டுக்கு வந்து கொண்டு வந்து நிரூபிக்கிறாங்க. கௌதம் வந்து தப்பு செய்துட்டு அந்த தண்டனையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து உண்மையை அப்படியே வந்து உடைக்கிறாங்க. இதுக்கு எல்லாம் காரணம் வைஜெயந்தி தான். இப்போ என் தங்கச்சியை வந்து கொன்னதும் வந்து இந்த வைஜெயந்தி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு திருப்பு மு முனையாக கேஸில் வந்து கொண்டு போகிறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா நம்ம வீராவும் சிவபாலனை வந்து அந்த ரவுடிகளுக்கு வந்து நாலு பேர்த்து வந்து உள்ளுக காருக்குள்ளே வச்சு அவங்களுக்கு காவல் இருக்காங்க. அதே நேரத்தில் வைஜெயந்தி அந்த சைடோடி போகிறாங்க. அப்போ நம்ம சண்முகத்தை பார்த்து உன் தலையே வெட்டி போடுவேன் அப்படின்னு வந்து செய்கை காட்டுறாங்க. இதை கேட்டதும் பார்த்தீங்கடா உங்களை தான் அவங்க சொல்லுறாங்க அப்படின்னு வந்து நம்ம பரணி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் மேடம், எங்கள் கூட அவங்க பையன் தெரிஞ்சு அது எங்களுக்கு நல்லா ஃப்ரெண்டாட்டி இருந்தான். இப்போ அவன் அவங்க வந்து எங்களையே கொல்ல துண துணியிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுவும் கோர்ட்டுக்குள்ளேயே எங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்குது, நாங்கள் என்ன மேடம் பண்ண அப்படின்னு வந்து சொன்ன நேரம், நீங்கள் பயப்படாதுங்கடா, உங்களை அவங்க கொல்லணும்னு துணியிறாங்களா, உங்களுக்கு ஒரே பாதுகாப்பு இப்போ ஜெயில் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சண்முகம் சொல்கிறாங்க. ஜெயிலுக்குள்ளே தான் இந்த வைஜெயந்தி உங்களை கை வைக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. இப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்கோம், நாங்கள் வந்து எப்படி வந்து கோர்ட்டில் சொல்லணுமோ அப்போ அப்படியே சொல்லிடுறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த நாலு பேரும் கௌதமோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து நம்ம சண்முகம் பக்கம் வந்து அப்படியே வந்து கேட்குறாங்க. அவங்க சொல்லதை கேட்டு அப்படியே சொல்ல தயாராக இருக்காங்க. அதே நேரம் வந்து நம்ம துரையை வந்து கூட்டிட்டு வராங்க. துரையும் வந்து மாலதியோட அண்ணன் துரை வந்து ஏன் வந்து நீங்கள் எதுக்கு எனக்கு இந்த கேஸுக்கு சம்மந்தம் இல்லையே, அப்படி இருக்க நேரம் நீ எதுக்காக வந்து கூட்டிட்டு வராங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் டேய் முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, உன் தங்கச்சி வந்து சாவுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, அந்த வைஜெயந்தி தான். வைஜெயந்தி உங்களை வச்சு நல்லாவே ப்ளே பண்ணிட்டா. வைஜெயந்தி தான் வந்து அவங்க பையன் செய்த தப்புக்கு உன்னை ஜெயிலுக்கு போய் சொல்லி உன் தங்கச்சிக்கு வேலை வாங்கி கொடுக்கறதா சொல்லி அவளை வர வச்சு அந்த அறிவை வந்து க க லவ் பண்ணதாட்டு நாடகம் எல்லாம் போட்டது எல்லாமே இந்த வைஜெயந்தி தான். கடைசியில் உங்கள் தங்கச்சியை கொன்னது அறிவு இல்லை வைஜெயந்தி, இது உனக்கு தெரியும் தானே? ஆமாம், நீங்கள் எல்லாம் சொல்லியிருக்கீங்க, நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த வைஜெயந்தியால் தான் அவங்க பையனுக்காக தான் நான் தண்டனையை அனுபவித்து இப்படி வந்து இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லப்ப, நீ இப்போ ஒன்றுமே வந்து எங்களுக்காக பேசண்டா, நடந்ததை அப்படியே அந்த ஜட்ஜி அம்மா கிட்ட வந்து சொல்லிடு, உண்மையை மட்டும் சொன்னா போதும், அதுக்கு பிறகு நடக்கதை நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க நம்ம முத்துப்பாண்டி. சரி நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த வைஜெயந்தியை பார்க்க நேரம் எல்லாம் ஆத்திர ஆத்திரமாக வருது.
அவ பகைக்கு எங்களை என்னையும் என் தங்கச்சியையும் யூஸ் பண்ணியிருக்கா, இவளை விடக்கூடாது, இப்படிப்பட்டவ தண்டனை அனுபவிக்க நம்ம கண்டிப்பா சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து துரை வந்து நினைக்கிறாங்கங்க. அதே நேரத்துல நம்ம சமுத்திர பாண்டியும் பாண்டியம்மாவும் வந்து பேசிக்கிறாங்க. அக்கா அந்த போலீஸ்காரிக்கு துமுற பாத்தியா, என்னையே அவ வந்து போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு வந்து என்கிட்ட சவால் போடுறா. இந்த சமுத்திர பாண்டியனை பற்றி அவளுக்கு முழுசா தெரியல, ஆனா எனக்கு இந்த சண்முக பயலை பற்றி தெரியும். இன்னைக்கு கௌதம எப்படியே வந்து அவன் ஒரு வழி பண்ணி கௌதம சிக்க வைக்க தான் பாக்குறான். அந்த வைஜெயந்தி அம்மா நினைச்சிட்டு இருக்கு நம்ம பையனை அவன் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. ஆனா இந்த சண்முகத்துக்கு அறிவு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ பாரு அவன் திக்கு முக்க ஆட போறான் இந்த கௌதம், நீ வேடிக்கை பாருக்கா, அதுக்கப்புறம் நடக்கதை நம்மளே பார்த்துக்கிடலாம் அப்படின்னு வந்து நம்ம சமுத்திர பாண்டியனும் பாண்டியம்மாவும் பேசிக்கிட்டு கோர்ட்டுக்குள்ள நிக்கிறாங்க. அதே நேரத்துல நம்ம சண்முகமும் பத் பத்து நிமிஷம் பிரேக்கை முடிச்சுக்கிட்டு எல்லாருமே கோர்ட்ல வந்து வந்துடுறாங்க. நம்ம ஜட்ஜி அம்மாவை போட்டு பார்த்து நளினி அம்மாவை பார்த்து ஒரு வணக்கத்தை போட்டு, கௌதமோட ஃப்ரெண்ட்ஸு நாலு பேர் இருக்காங்க, அவங்க வந்து உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் கௌதமோட பெண் ஃப்ரெண்ட்ஸுகளை விசாரிக்க எனக்கு அனுமதி த தரணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம நளினி அம்மா சொல்ல நாலு ஃப்ரெண்ட்ஸையும் வர வச்சு நம்ம கௌதமை தெரிக்க விடுறாங்க. இவங்களை யாரு நீ ஃபோட்டோயை பார்த்து தெரியலை, இப்போ நேரில் பார்த்தாது தெரியுதா அப்படின்னு வந்து நம்ம சண்முகம் கேட்குறாங்க. அவங்க கண்ணை தள்ளிக்கிட்டு நம்ம கௌதம் நிற்கிறாங்க. உடனே இல்லை இவனுங்க யாருன்னே தெரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஏண்டா உனக்கு நாங்கள் யாருன்னே தெரியலையா அப்படின்னு வந்து நாலு பேரை வந்து அப்படியே வந்து பிடிக்கிறாங்க. அதோட வந்து என் கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் பாருடா, ஏன்டா இப்படி வந்து பொய் சொல்லுற, அது வேற இவங்க அம்மா வேற சொல்கிறாங்க, எங்களை பார்த்து அப்படியே வந்து கழுத்தே வெட்டி போடுவோம் அப்படின்னு வந்து செய்க வேற காட்டுனாங்க. எங்கள் உயிருக்கு வந்து இப்போ பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு எது நடந்தாலும் இந்த வைஜெயந்தியும் இந்த கௌதமும் தான் காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் நளினி அம்மா என்ன என்ன மேடம் நீங்கள் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்து இப்படியா நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. இல்லை நான் வந்து சும்மா தான் சொன்னேன், சும்மா இல்லை, நீங்கள் வந்து எப்படி செய்கிறது தப்பு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வைஜெயந்தியை வந்து வார்ன் பண்ணுறாங்க. இந்த பசங்களுக்கு ஏதாவது நடந்தால் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம நளினி அம்மா சொல்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அடுத்த கட்டமாக வந்து நான் துரையை வந்து இங்கே வி விசாரிக்கணும் அப்படின்னு வந்து துரையை கூட்டிகிட்டு வாங்க, இந்த கேஸுக்கும் இவனுக்கும் என்னதான் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வைஜெயந்தி வந்து நடுங்கி போகிறாங்க. ஏன் இந்த சண்முகம் துருவி துருவி எங்கள் கொஸ்டின் நாங்கள் மூடி மறைச்ச விஷயங்களையே நோண்டி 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 வெளியே கொண்டு வர பார்க்கானே அப்படின்னு வந்து பயங்கரமான கோபத்தோட இருக்காங்க வைஜெயந்தி.
அதே நேரத்தில் துரை வந்து நினைக்கிறாங்க, என் தங்கச்சிக்கு வேலை வாங்கி தருவேனி, நீ அந்த என் தங்கச்சிக்கு உயிரையே எடுத்துட்டல, உன்னை விட மாட்டேன்டி, நான் எப்படி வந்து வெளியே வருவேன், என் தங்கச்சியை வந்து கொன்னவங்களை எப்படி பழி வாங்குவேன் அப்படின்னு எல்லாம் காவல் இருந்தேன். இப்போ இந்த சண்முகம் கடவுள் ரூபத்தில் வந்து என்கிட்ட உண்மையெல்லாம் வந்து நான் சொல்லி நிரூபிக்க ஒரு சான்ஸ் கிட கிடச்சிருக்கு. இதை நான் விடவா செய்வேன், நான் விட மாட்டேன்டி, உனக்கு கண்டிப்பாக தண்டனையை வாங்கி தருவேன் அப்படின்னு வந்து வைஜெயந்தியை பற்றி நினச்சிட்டே வந்து கூண்டில் ஏறாங்க துரை. அதோட நம்ம சிவதாண்டி அந்த லாயர் வந்து சொல்கிறாங்க, என்ன இவனுக்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தமே கிடையாது, அதுக்கு பிறகு எதுக்காக சண்முகம் கேஸை திசை திருப்பதுக்கு இவனை கூட்டி கொண்டு விடுறாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சண்முகம் இருக்கு அப்படின்னு வந்து சம்மந்தம் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இவங்க தங்கச்சி மாலதியோட கொலை வழக்கு தானே இது, அந்த மாலதியை வந்து வைஜெயந்தி எப்படி வந்து இங்கே வர வச்சா, மாலதியை வந்து ஊர்லேருந்து எப்படி வர வச்சா எல்லாத்தையும் இந்த துரை வந்து சொல்லுவாப்புல அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எஸ் ப்ரொசி அப்படின்னு வந்து நம்ம நளினி அம்மா சொல்ல அவ்வளோ உண்மையும் வெளுத்து கட்டுறாங்க. அதோட சரி இப்போ இந்த கேஸுக்கும் இந்த துரைக்கியோட கேஸுக்கும் எவ்வளோ வந்து சம்மந்தம் இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுதா, இவங்க பையன் செய்த தப்புக்கு தான் நான் வந்து தண்டனையை அனுபவிச்சேன், என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை வாங்கி தருவதா அவள் ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கிறதுனால தாரேன் அப்படின்னு வந்து சொன்னா, நானும் வந்து நம்புனேன், நம்பி தான் நான் வந்து இவங்க பையன் செய்த தப்புக்கு நான் வந்து ஜெயிலில் வந்து தண்டனையை அனுபவிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் இவ என் தங்கச்சியே வந்து இந்த அறிவை வந்து லவ் பண்ணது மாதிரி நடிச்சு இந்த சண்முகத்துக்கு மேலே உள்ள குடும்பத்துக்கு மேலே இருக்க பகைக்கு வந்து தீர்த்துக்கிட பார்த்துக்கிட்டா. இவ வந்து விடக்கூடாது, இவ தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு வந்து இவங்க பையன் செய்த குற்றத்துக்கு தான் நான் தண்டனையை அனுபவிக்கேன். அதில் குற்றவாளி இவங்க பையன் கௌதம் தான் ஒரு பதிமூணு வயசு பையனை கெடுத்து வந்து பலாத்காரம் பண்ணது இவன் தான், இவனை விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கத்த ஆரம்பிச்சுட்டாங்க துரை.